என் பேர் NP சாந்தி, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்கேன்.
இந்த சம்பவம் எந்த இடத்துல நடந்தது?
இந்த இடத்துல தான். இந்த இடத்துலனா நான் நிறைய டைம் பேசியிருக்கோம். அந்த சம்பவம் நடக்கிற அன்னைக்கு கூட ஒரு 2:30 மணிக்கு கூட பார்த்துருக்கேன். பிஸ்னஸ் அதெல்லாம் இல்லை. இந்த பதவிக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய சமூக சேவைலாம் பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அப்போவே வந்து இந்த அம்பேத்கரிசம் பற்றி அவர் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு இருக்கு.
எங்களுக்கு மனசு இன்னும் அவர் கண்ணுலேயே நிற்கிறாரு. பார்த்துன்னு இருக்கிறோம்ல நாங்கள் போயிட்டு வந்துக்கின்னு. இந்த பக்கம்லாம் தானே போவார். இந்த அம்மாவும் இப்போ தான் கல்யாணம் ஆகிக்குது.
கட்சி சம்மந்தமாக நடந்ததுன்றீங்களா இல்லை
தொழில் இதுவாக தான் பேசிக்கிறாங்க. தொழில் போட்டி தான், தொழில் போட்டி தான்.
முன்விரோதம் தான். என்ன வேலை செய்கிறாரு? என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு?
அவர் பிஸ்னஸ் எல்லாம் இல்லை, வக்கீல்.
நான் ஒரு 8 வருஷமாக தெரியும். அவர் இனிமேல் பழகுவார். நான் வேலைக்கு போயிட்டேன், வீட்டில் அதான் பார்த்துருக்காங்க. எங்கள் வீட்டு அண்டையே தெரியும். எங்கள் வீட்டு வாசலில் தான் நடந்தது, அதனால தெரியும்.
ஓ, இது வந்து அரசியல் பின்னணி இருக்குதுங்களா வேற ஏதாவது தொழில் அதெல்லாம் தெரியலைங்களா?
அது தெரில சார் நம்மளுக்கு.
வேறு வார்த்தை.
அவர் இருக்கிறது இந்த ஊருக்கு ஒரு பலமாக இருந்தது. அவர் அது இழப்பு வந்து எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது.
ஓ, ம்.
வேறுபாடெல்லாம் பழகுவார், உதவி செய்வார்.
ஆ,
எந்த நேரம் வந்தாலும் உதவி செய்வார், உதவி செய்வார்.
எல்லாருக்கும் உதவி செய்வார். உங்களுக்கு ஏதாவது மாதிரி உதவி பண்ணியிருக்காங்களா?
உதவி பண்ணியிருக்காரு. நம்மளுக்கு சகோதரர் மாதிரி அவர்.
ஆ.
எங்களுடைய குடும்பத்தில் அவர் ஒரு நண்பர் மாரி அவர்.
ஓ, இது வந்து நடந்த சம்பவம் வந்து தொழில் விரோதம் இருக்குங்களா இல்லை இந்த மாதிரி இது கட்சி சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கட்சியில் தொழிலில் கூட இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம்.
ம்.
மற்றவங்க நல்லது செய்யும்போது ஒருத்தருக்கு தீமை வரும்போது அது பாதிப்பு வரும்ல.
ஓ,
ஒருத்தருக்கு நல்லது செய்யும்போது ஒருத்தருக்கு தீமை கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தினால பாதிப்பு கூட இருக்கலாம்.
ஓ,
அவருக்கு வந்து இப்போது 10 பேருக்கு நல்லது செய்யணும், ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி நல்லது செய்ய போகும்போது அதனுடைய பாதிப்பு அவருக்கு இருக்கலாம்.
ம். இருக்கு. அவர் உங்களுக்கு எவ்வளோ நாளாக தெரியும் உங்களுக்கு?
சின்ன வயசுலேருந்து தெரியும் அவருக்கு. வீட்டு வேலைலாம் நான் செய்வேன்.
இது வந்து நிறைய பேர் ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் பண்ணுவார், அதெல்லாம் பண்ணுவார்.
ஆ.
ஏன் எங்கள் அப்பாவுடைய சாவுக்கே 10,000 ரூபாய் கொடுத்தாரு.